ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் JAYAM ASTRO TAROT பேசுகிறேன். ஆத்ம தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இந்த December month prediction. Okay, உங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்க போகுது, உங்களோட கரியர் எப்படி இருக்க போகுது, உங்களோட மணி ஃப்ளோ எப்படி இருக்க போகுது, உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த டிசம்பர் மந்த்தில் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பைலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது பைல் நம்பர் 1, இது பைல் நம்பர் 2. ஓகே, சிவன் வந்து வந்திருக்காங்க. ஓகே, நம்ம வந்து சைடில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் பைலான பிங்க் கலர் இதை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங்ஸ் தான் இது. வாங்க ரீடிங்ஸ்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த நவம்பர் மந்த்து எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்தது இந்த நவம்பர் மந்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ என்ன வரப்போகிற டிசம்பர் மந்த் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். கூடிய சீக்கிரம் வந்து நெக்ஸ்ட் மந்த்து வந்து நமக்கு நியூ இயரும் வரப்போகுது. அந்த நியூ இயரும் எப்படி இருக்குன்ட்டு நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து டிசம்பர் மந்த்து ப்ரெடிக்ஷனை மட்டும் இப்போ பார்க்கலாம். Okay, thank you angels, thank you, thank you, thank you angels, thank you, thank you, thank you, thank you universe, thank you angels, thank you. Seven of Gabriel. Stand up what you believe in, have confidence, claim your personal power. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயம் நினச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதை நோக்கி உங்களுடைய பயணம் வந்து மிக வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம். ஓகே, தைரியமும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான் உங்களை வந்து அந்த வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கார்ட்ஸ் எல்லாம் தெரியுதுல்ல நான் வச்சுருக்கிறது? என்னங்க எல்லாம் கேப்ரியலாக இருக்குது. Four of Gabriel. Time for a celebration. Okay, abundant rewards for hard work. அதாவது உங்களுக்கு வந்து இப்போ செலிப்ரேஷனுக்கான டைமு. உங்களுக்கு வந்து பணவரவு இந்த மாதம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய வேலைக்கேற்ற பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். Okay, release yourself from burden some situations. அதாவது வந்து உங்களுடைய அந்த ஒர்க் லோடு ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சனால இப்போ கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள். ரிலீஃபாக அந்த பேர்டனெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்காக டைம் எடுத்து உங்களுக்காக சில மணி நேர துளிகளை உங்களுக்காக செலவிடுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, Seven of Gabriel, four of Gabriel. Wow, first பைலே பயங்கர பாசிட்டிவாக இருக்குது. Two of Michael. It will all be better if you just make a decision. Over analysing a problem, find a compromise. அதாவது நீங்கள் ப்ராப்ளம் பற்றியே வந்து நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு டிசிஷன் வந்து எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போங்க, சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு நிறைய ஹார்ஸ் எனர்ஜி வந்து வருது. ஸோ நீங்கள் வந்து அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருக்கலாம். முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்கலாம் இதில். இல்லை இதை பார்க்குற நீங்கள் வந்து மேஷ ராசியை சேர்ந்தவங்களாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, உங்களுக்கு வந்து குதிரை வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு அனிமலாக கூட இருக்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த டிசம்பர் மந்தில் வந்து ஹார்ஸோட ஃபேஸ், ஒயிட் ஹார்ஸ் நீங்கள் வந்து இல்லை யூனிகார்ன் அந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு ஹார்ஸ் ஃபேஸை வந்து நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் டிபியாக வச்சுக்கலாம். இல்லை வால்பேப்பரை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கும். ஓகே, ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிலீவ் இன் your self, நீ உன்னை நம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உன்னோட இதயம், உன்னோட மனசாட்சி என்ன சொல்லுதோ அதன்படி, உங்களுடைய இன்ட்யூஷன், உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you angels, thank you, thank you, thank you angels, thank you, thank you. இன்னும் ஒரு கார்டு எடுத்துடலாமா? குயின் ஆஃப் கேப்ரியல் வந்திருக்காங்க. Okay, passionate, charming, brilliant, independent. You can do anything right now. Go after what you want. The ability to attract helpful people. அதாவது உங்களுக்கான சரியான நேரம் இது, கரெக்டான நேரம். இப்போ வந்து நீங்கள் உங்களோட டிசைரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து இப்போ ரொம்ப அழகான பெண்ணாக இருக்கலாம், ரொம்ப ப்ரில்லியண்ட்டான பெண்ணாக இருக்கலாம், ஒரு இண்டிபெண்ட்டாக வாழ்கிற பெண்ணாக இருக்கலாம், ஒரு பேஷனோடு இருக்கிற பெண்ணாக இருக்கலாம் நீங்கள் பார்த்துட்ருக்கவங்க. ஓகே, மோஸ்ட்லி வந்து கன்னி ராசியை சேர்ந்த பெண்ணாக கூட இருக்கலாம் நீங்கள். இல்லைன்னா கடக ராசி, இல்லை கடக லக்னம், இல்லை கன்னி லக்னம், இல்லை கன்னி ராசி சேர்ந்த பெண்ணாக நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய பேர் வந்து ராணி, செல்வராணி, அந்த மாதிரி ராணி ராணின்னு வரும்ல, அந்த நேமாக இருக்கலாம். ஓகே, இல்லைன்னா அரசி, அரசிங்கிற நேம் வந்து இருக்கலாம். இப்போ மங்கையர்க்கரசி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அரசின்ற பேர் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஓகே, அங்கையர்கண்ணி அப்படின்ற நேம் இருக்கலாம். ஓகே, மரியா அப்படின்ற ஒரு நேம் இருக்கலாம். மேரி அப்படிங்கிற நேம் இருக்கலாம் உங்களுடைய நேம். பேகம் அப்படிங்கிற ஒரு நேம் இருக்கலாம். ஓகே, ஏன் சில பேரோட நேம் கேப்ரியலாக கூட இருக்கலாம், இதை பார்க்குறவங்களில் ஒருத்தரோட நேமு. ஓகே, சுமதிங்கிற நேம் இருக்கலாம். வாசுகி அப்படிங்கிற நேம் இருக்கலாம். தமிழரசி, தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற நேம் இருக்கலாம். இல்லைன்னா தேன்மொழி அப்படிங்கிற நேம் இருக்கலாம் உங்களுடைய பார்க்குறவங்களோட. இல்லை உங்கள் வீட்டில் இந்த நேம் உள்ளவங்க யாராவது இருக்கலாம். நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, கேப்ரியல் தாங்க, எல்லாமே கேப்ரியல் எனர்ஜியாக தான் வருது. ஓகே, 4 5 5 கார்டு எடுத்துட்டோம். ஓகே, அடுத்து வேறு கார்டு பார்க்கலாம். Thank you angels, thank you, thank you, thank you angels, thank you. நான் இப்போ என்ன சொன்னேன் உங்ககிட்ட? ஹார்ஸோட ஃபேஸ் இல்லை யூனிகார்னோட ஃபேஸ் வைங்க உங்களோட டிபியில் மொபைல்லன்னு சொன்னேன்ல, சேம் அதுதான் வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் இதே மாதிரி பிக்சரை வந்து நீங்கள் உங்களோட மொபைலில் இல்லைன்னா உங்களோட வந்து இது மொபைலில் சேவரில் வச்சுருப்பீங்க இல்லையா, அது என்ன சொல்லுவாங்க, டிபியில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு மொபைலில் வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன் சேவராக கூட வச்சுக்கலாம். ஓகே, இது வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லவ் அண்ட் சக்ஸஸ் கிடைக்கும். ஓகே, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. Okay, success, hope, freedom, healing and magic are all available to if you just believe. நீங்கள் இதை வச்சா எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நம்புங்க. நம்புனீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you, yes, thank you, thank you, thank you universe, thank you. Oh my God, chariot எல்லாமே பாருங்கள், ஹார்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹார்ஸ் எனர்ஜி தான் வருது. ஓகே, ஒரு சிவனோட அருள் பெற்றவங்க தான் நீங்கள். ஓகே, ரொம்ப ஸ்டே ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. எந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, சிவன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனை வழிபடுறவங்க நீங்கள் இதில் இருக்கலாம். ஓகே, லவ், ஒரு புதுசாக வந்து உங்களுக்கு வந்து லவ் ப்ரப்போஸ் வரலாம். இல்லைன்னா நீங்கள் யாரையாவது லவ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, ஒரு லைஃப்பில் வந்து உங்களுக்கு லவ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து இந்த மந்த் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஓகே, இந்த December 25 இல்லைன்னா நியூ இயர்க்குள்ளே உங்ககிட்ட வந்து யாராவது அவங்க லவ்வை சொல்லுவாங்க. ஆல்ரெடி நீங்கள் மேரேஜாக இருந்தால் கூட உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து தன்னோட லவ்வை வந்து உங்ககிட்ட வந்து வெளிப்படுத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உங்கள் அட்டிடியூடை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஓகே, உங்கள் மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். Okay, thank you angels, thank you, thank you. Key new beginnings. உங்களுக்கு வந்து புதுசாக லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. ஓகே, அதற்கான வேலைகளில் நீங்கள் இறங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து உங்களோட பாஸ்டில் நடந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மறந்துடுங்க. ஓகே, புதியதாக ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஓகே, ஒரு பழைய லவ் கூட உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு, ஸோ அது கார்மிக் ரிலேஷன்றதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு சோல்மேட் உங்களை தேடி வர்றாங்க அப்படின்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லவ் வந்து இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுமே வந்து நீங்கள் லைஃப்பை வந்து ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு வந்து ஒரு இன்னும் வந்து ஒரு இதை துரத்த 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 அது நம்மளை விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து காமாக இருங்க, பேஷண்ட் அமைதியாக இருங்கன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க, எதையும் நோக்கி நீங்கள் துரத்தி கொண்டு ஓட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, give and take policy தான். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து திருப்பி வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ ஈக்குவலாக உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் அன்பை கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு அன்பு கிடைக்கும். உங்களுக்கு வந்து கோபத்தை நீங்கள் காட்டுறீங்கன்னா அவங்களும் கோபத்தை காட்டுவாங்க. ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, என்ன வருது அடுத்து? நிறைய டிஃப்ரெண்ட் உங்கள் பண விஷயத்தில் உங்களோட ரிலேஷனில் உங்களுக்கும் ஒரு ரிலேஷன், உங்களோட ரிலேஷன் ஒருத்தருக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது வந்து மணியை வச்சு தான் அந்த ப்ராப்ளம் வரும். ஓகே, மணியை வச்சு ஒரு சில பேரோட ரிலேஷனுக்கு ப்ராப்ளம் வந்து க்ரியேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்கள வந்து நீங்கள் வந்து ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஓகே, அந்த பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கலாம். ஆனால் இப்போ மணி பணம்ன்ற ஒரு விஷயத்தினால உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மணின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ மணி வந்து நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அதாவது வந்து உங்களோட அந்த எல்லாமே ரிலீஸ் பண்ணுங்கள். Wealth, so all freely flow into my, அதாவது பணம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஃப்ரீயாக வரணும். அதாவது என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து பணப்புழக்கம் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஃபைனான்ஷியலில் கொஞ்சம் நீங்கள் ப்ராப்ளமில் இருக்கீங்கன்றதான் எனக்கு மற்ற கார்ட்ஸ் எல்லாமே காட்டுது. ஸோ கொஞ்சம் சேமிக்க பாருங்கள். ஓகே, ஏன்னா அது உங்கள் ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இருந்ததை விட இன்னும் வந்து நம்ம பணம் அதிகமாக சேமிக்கணும். அதுக்கு வந்து உங்களோட லைஃப்பை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, whatever you want can be sourced from God. He has plenty of prosperity, abundance and luck for all to share. உங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் கண்டிப்பாக உங்கள் கைகளில் வந்து கிடைக்கும். கடவுள் அதற்கு கண்டிப்பாக உதவி செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட என்னங்க வேணும் உங்களுக்கு? நீங்கள் இந்த மந்த்து வந்து அந்த பணம் உங்களுக்கு நிறைய வந்து கைகளில் புழங்குறதுக்கும் ரிலேஷன்ஷிப்பில் எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து யாரை வந்து வழிபடணும் இந்த மந்த்து அப்படின்னு பார்க்கலாமா? ஐயப்பனுங்க. ஐயப்பனை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் மூலமாக வர பிரச்சனைகள், உள்ள உங்களுக்கு பண பிரச்சனைகள், ஒரு மனப்போராட்டம் எதுவாக இருந்தாலும் ஐயப்பன் காலடியில் வந்து ஒப்படைச்சிருங்க. அந்த ஐயப்பன் வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தோட உங்களுக்கு மணி க்ரோத்தும் கொடுப்பாங்க. பர்சனலாகவும் உங்களோட எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுவாங்க. இதை பார்த்துட்டு இருக்கவங்களில் ஒரு சில பேர் வீட்டில் வந்து அவங்க அண்ணன் தம்பியோ இல்லை ஹஸ்பண்டோ அப்பாவோ யாரோ ஒருத்தவங்க வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஐயப்பனோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்கள் குடும்பத்துக்கு பரிபூரணமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஐயப்பனை வந்து நல்லா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சுவாமியே சரணம் ஐயப்பா. Thank you so much. இது வந்து white colour teddy bear pile number 2. இதை யார் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான பதிவை பார்க்கலாம் வாங்க.
Thank you angels, thank you, thank you, thank you, thank you universe, thank you, thank you, thank you, thank you. Ten of Michael. அதாவது ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து இப்போ நீங்கள் வெளியில் வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ தான் வந்து உங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்குது. அந்த பிரச்சனையை வந்து முடிவு சால்வ் ஆனதுக்கப்புறம் தான் இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மென்டலி ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். வருகிற வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பழசெல்லாம் நீங்கள் வந்து மறந்துடுங்க, இனிமேல் புதியதொரு வாழ்க்கைக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. King of Raphael, warm, generous, honorable river. Yes, it is safe to trust. நீங்கள் வந்து இவங்களை பரிபூரணமாக நம்பலாம். ஓகே, உங்களோட பேஷன்ஸ் எதுவோ நீங்கள் அதை நோக்கி வந்து பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏதாவது ஒன்று ரொம்ப நீங்கள் லைக் பண்ணியிருப்பீங்க, அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படின்னு. ஸோ அதில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மைக்கேல் எனர்ஜி தாங்க நிறைய வருது இதில். மொதல் வந்து கேப்ரியல் எனர்ஜியாக வந்தது, இப்போ மைக்கேல் எனர்ஜியாக வருது பைல் நம்பர் 2க்கு. You can be free. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து இப்போ நீங்கள் வெளியில் வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுலேயும் அப்படி தான் வந்தது. இங்கே பாருங்கள், இதுவும் மைக்கேல், 10 ஆஃப் மைக்கேல், இது 8 ஆஃப் மைக்கேல். இவர் வந்து you are finally free அப்படின்னு வருது. இங்கே you can be free அப்படின்னு வருது. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. ஓகே, நீங்கள் வந்து ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. உங்களோட சுச்சுவேஷனை வந்து சேஞ்ச் பண்ணிட்டுருக்கீங்க நீங்கள். ஓகே, இது வந்து கிளியர்லி உங்களுக்கு என்ன நம்ம பண்ணிகிட்ருக்கோன்றது வந்து தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து எடுத்திருக்க அந்த தைரிய முடிவு வந்து உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு பெரிய டிசிஷன் எடுத்திருக்கீங்க தைரியமாக. அது என்ன டிசிஷன்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு தைரியமான ஒரு முடிவு, யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவை வந்து நீங்கள் இப்போ எடுத்திருக்கீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியுது. அந்த முடிவு எடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் கொஞ்சம் மென்டலி ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னு. இங்கே பாருங்க, இதுவுமே மைக்கேல் கார்டு தான். 3 of Michael. Okay, release the past. அந்த பழசெல்லாம் மறந்துடுங்க, உங்களை காயப்படுத்தினவங்கள மறந்துடுங்க. ஓகே, நீங்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கீங்க அப்படின்றது வந்து கடவுளுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி முன்னேற போகிறீங்க. ஓகே, நீங்கள் வந்து காயப்பட்டிருக்கீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியுது. ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் காயப்பட்டதுனால தான் நீங்கள் தைரியமான ஒரு முடிவை இப்போ எடுத்திருக்கீங்க. ஓகே, ஸோ வந்து காலம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்தாக இருக்கும். உங்களோட காயங்களை ஆற்றுகிற சக்தி அந்த காலத்திற்கு உண்டு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க, அந்த காலம் வந்து உங்களுடைய காயங்களை ஆற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு சிவன் பக்தராகவோ இல்லைன்னா முருகன் பக்தராகவோ இருக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பைல் நம்பர் 1 வந்து ஃபெமினின் எனர்ஜி நிறைய இருந்தது. இப்போ பைல் நம்பர் 2ல் வந்து மஸ்குலின் எனர்ஜி வந்து நிறைய இருக்குது. த ஸ்டார், ஆர்கேஞ்சல் ஜோஃபியல், இதுவும் ஜோஃபியல் வந்தது. உங்களோட dream come true, believe in yourself, the end of a difficult situation. அதாவது ஒரு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து நீங்கள் இப்போ வெளியில் வந்திருக்கீங்க. இனிமேல் உங்கள் கால் வந்து சொந்த காலில் நீங்கள் நிற்க போகிறீங்க. ஸோ நீங்கள் உங்களை ரொம்ப நம்புங்க, உங்களுடைய கனவுகள் எல்லாம் மெய்ப்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஸ்டார் மாதிரி ஜொலிக்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதுவாக கார்டு வந்து வருது. Five of Rappel, everything happens for a reason. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் காரண காரியத்தோடு தான் நடக்குது. ஓகே, எதுவுமே நீங்கள் நடக்குதுன்னு சொன்னாலும் நடத்தி வைக்கிறவன் அவன். ஓகே, ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ், என்ன ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், அதை நோக்கி வந்து இனிமேல் போங்க. ஸோ நீங்கள் வந்து மற்ற நடந்து முடிஞ்சதுக்கான காரணத்தை வந்து தேடிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவும் ரெஃபலும் வந்து உங்களுக்கு மஸ்குலின் எனர்ஜி தான். Okay, Two of Rappel, two hearts dedicated to creating something wonderful. So உங்களுக்கு வந்து இப்போ வந்து யாராவது ஒருத்தர் அவங்களோட லவ்வை வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு நல்ல பர்சனாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, 8 ஆஃப் ஏரியல். நீங்கள் வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயத்தை வந்து செஞ்சுருக்கிறீங்க. ஓகே, இன்னும் வந்து அதுக்கு ஏதோ படிக்கிறீங்களா இல்லை ஒரு டீம் ஒர்க் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் தேவையானதை ரீட் பண்ணுங்கள், ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, பெர்ஃபெக்டாக எந்த விஷயத்தையுமே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நான் 5 கார்டு தான் அதில் எடுத்தேன். எனக்கு இதில் வந்து எங்கே 8 கார்டு எடுத்துட்டேன். ஆனாலும் எனக்கு இன்னும் கார்டு எடுக்க சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு கார்டு வேணால் நம்ம எடுத்துடலாமா? Peace, Archangel Israel. Release the past. There is more enriching future coming. Let go and let God. அதாவது கடவுளை நம்பி பழசெல்லாம் விட்டுட்டு புதிய ஒரு உங்களோட எதிர்காலத்திற்காக நீங்கள் வந்து உங்கள் எதிர்கால அமைதிக்காக நீங்கள் வந்து கடவுள்கிட்ட எல்லாமே ஒப்படைச்சிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை வந்து முன்னேற்றத்திற்கு என்ன வழியோ அதற்கான பாதையை மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதில் வந்து நிறைய மைக்கேல் அண்ட் வந்து ரெப்பேல் 2 பேருமே வந்திருக்காங்க. ஓகே, உங்களோட இதில் பார்த்துட்ருக்கவங்க இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட ஜென்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நேம், அதாவது அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இல்லை வந்து உங்கள் அப்பாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம். அவங்க நேம் வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா சரவணன்ற பேர் இருக்கும், இல்லை குமார் அப்படிங்கிற பேர் இருக்கலாம். ஓகே, இல்லை வந்து சிவசுப்பிரமணியன், இல்லைன்னா சிவா, சிவபிரசாத், அந்த மாதிரி சிவன் ஆரம்பிக்கிறலாம், இல்லைன்னா சிவ தாமோதரன் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிவ சிவன் ஆரம்பிக்கிற நேம் இருக்கலாம். ஓகே, இல்லைன்னா ராஜா அப்படின்ற முடிகிற நேம் இருக்கலாம். அதாவது நாகராஜா, நாகராஜன், ராஜ்குமார், அந்த மாதிரி வந்து ஒரு நேம் வந்து இருக்கலாம் உங்கள் வீட்டில். Okay, thank you angels, thank you, thank you, thank you angels, thank you, thank you angels, thank you, thank you miss. Judgement. So உங்களுக்கான நியாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு அமைதி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக வந்து ரொம்ப ப்ராப்ளமில் இருந்த நீங்கள் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு மனம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து இனி வந்து உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு சிங்கத்தை போல் நீங்கள் வந்து கர்ஜிக்க போகிறீங்க. ஏன்னா வந்து சிங்கம் எப்பயுமே தனியாக வந்தாலும் அதோட கெத்து வந்து குறையாது. ஸோ நீங்கள் வந்து தனிமையாக்கப்பட்டுறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா 10 பன்றிகளுக்கு சமானம் வந்து ஒரு சிங்கம் ஆகாது. எப்பயுமே சிங்கம் வந்து தனி வழி தான். அது வந்து ஒரு அதோட பவர் வந்து தெரியாதவங்க வந்து யாருமே இருக்க முடியாது. ஸோ நீங்கள் உங்களோட பவரை காட்ட வேண்டிய நேரம் வந்து இதுவாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு லயன், சிங்கம் போல் ஒரு சிங்க பெண்மணியாக கூட நீங்கள் இருக்கலாம். ஓகே, உங்களோட வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு வந்து இந்த உலகம் தரப்போகுது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை தரப்போகுது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது உங்களோட நோக்கத்தை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒரு கழுகு எப்படி தன்னோட இரை மட்டுமே அதை கண்களுக்கு தெரிகிறதோ அது மாதிரி உங்களோட எய்ம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நோக்கி மட்டும்தான் உங்கள் பயணம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வேறு எங்கிட்டும் வந்து நீங்கள் கவனத்தை சிதற விடக்கூடாது. உங்களுக்கு வந்து உங்களோட எய்மில் மட்டும்தான் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆக போகுது. இப்போ வந்து நீங்கள் யாராவது வந்து உங்ககிட்ட லவ்வை வந்து சொல்ல வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்ல பர்சனாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ வந்து உங்களோட மனசை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய பர்சன் இனி உங்களுக்கு கிடைப்பாங்க. ஓகே, நீங்கள் வந்து உடஞ்சிருந்தீங்க இல்லையா, அதை வந்து ஒட்ட வைக்கிறதுக்கு மாதிரி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒரு அந்த அந்த ஒரு கஷ்டத்தை அனுபவித்த அந்த நிழலையே வந்து நினச்சிட்டு இருக்க வேண்டாம். இனி ரியாலிட்டியில் என்ன நடக்குது அப்படின்றத மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏன் கெட்டது மட்டுமே நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? நல்லதும் நடக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, நான் லக்கியே இல்லை, எனக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுக்கு இனி வர்றது எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். உங்களோட வந்து பாஸ்டில் நீங்கள் பண்ண மிஸ்டேக் எல்லாம் வந்து திருப்பி வந்து உங்களுக்கு வராது. ஓகே, நீங்களும் அந்த தப்புலேருந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் வந்து அந்த தப்பை இனிமேல் நீங்கள் திருப்பி செய்ய மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு எந்த கில்ட்டியுமே வேண்டாம், கில்ட்டியெல்லாம் இருக்க வேண்டாம். நீங்கள் தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு கில்ட்டியெல்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து அது வந்து சுச்சுவேஷன் அந்த மாதிரி உங்களை நடக்க வச்சிருந்தது. ஸோ செல்ஃப் லவ், நீங்கள் வந்து உங்களை வந்து ஹீல் பண்ணிக்கோங்க. I am still trying to heal. உங்களுக்கு வந்து இப்போ ஹீல் தான் ரொம்ப அவசியம். உங்களே வந்து நீங்கள் செல்ஃப் லவ் பண்ணுங்கள். ஓகே, ஹீல் பண்ணிக்கோங்க, தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க.